முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அரசியல் களம் பரபரப்பான திருப்பங்களை சந்திச்சு வருது. அதிமுக இரண்டா பிளந்து இரட்டை இலை சின்னமும் முடங்கி போய் இருக்கு. கருணாநிதி அவர்களுக்கு வயது மூப்புல அரசியல் பணிகள் இருந்து ஒதுங்கி இருக்காரு. மக்களோட ஒட்டுமொத்த ஆதரவையும் திரட்டி தமிழக அரசியல அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுத்து செல்லும் தலைவரா யார் வரப்போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருத்தர மனதிலையும் கேள்வியாவே இருக்குதுன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தா இந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியும் அப்படின்னு அவரோட ரசிகர்கள் நம்புறாங்க. அவரது நட்சத்திர அந்தஸ்து அதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில ரசிகர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தி நான் அரசியலுக்கு வருவது கடவுள் கையில தான் இருக்கு, ஒருவேளை அரசியல்ல ஈடுபட்டா பணம் சம்பாதிப்ப நினைப்பவர்களை பக்கத்துல சேர்க்கவே மாட்டேன் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டு அவரோட அரசியல் பிரவேசத்தை பரபரப்பான எதிர்பார்ப்பாக்கி இருக்காரு சூப்பர் ஸ்டார். இந்த நிலையில இன்னொரு திருப்பமா கமலஹாசனோட அரசியல் பிரவேசம் பற்றியும் பேச்சுகள் அடிபட தொடங்கியிருக்கு. முன்பை விட ஆட்சியாளர்கள் மீது கொடுமையான விமர்சனங்களை முன்வைத்து அரசியல் வட்டாரத்தை அவர் பரபரப்பாக்கி வந்துட்டு இருக்காரு. அமைச்சர்கள் எதிர்ப்புகளையும் அவர் பொருட்படுத்துறதே இல்ல. கமலஹாசனுக்கு ஆதரவா எதிர்கட்சிகளும் திரையுலகினரும் குரல் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இது கமலஹாசன் அவர்களை அரசியலுக்கு இழுக்கும் சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு அப்படின்னு எண்ணலாம். தொடரும் சர்ச்சைகள் எதிர்ப்புகள் காரணமா அரசியல்ல ஈடுபடலாமா என அவர் யோசிப்பதாகவும் சொல்லப்படுது. அதை உறுதிப்படுத்த விரைவில் முக்கிய அறிவிப்பு வெளியிட போவதா ட்விட்டர்ல பதிவிட்டு அரசியல் ஏரியாவே கலகலக்க வச்சிருக்காரு கமலஹாசன். கமலஹாசன் அரசியலுக்கு வந்தா ரஜினிகாந்தோட இணைந்து செயல்படுவார் என்ற பேச்சும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இருவரும் சினிமா துறையில நெருங்கிய நண்பர்களா இருந்துட்டு இருக்காங்க. அபூர்வ ராகங்கள், 16 வயது நிலை இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, நினைத்தாலே இனிக்கும், அலாவுதீனும் அற்புத விளக்கும் உள்ளிட்ட பல படங்களை சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஊழலுக்கும் எதிராகவும் குரல் எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல சிஸ்டம் கெட்டு போயிருக்கு அப்படின்னு இருவருமே பகிரங்கப்படுத்திருக்காங்க. எனவே இருவரும் அரசியல் களத்துல இணைந்து பணியாற்ற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுல மறுப்பு தெரிவிக்க எதுவுமே இல்ல. ரஜினிகாந்தும் கமலஹாசனும் ஒரே அரசியல் மேடையில ஏறி பேசுவதை நினைக்கவே ரொம்பவே இனிமையா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் பேச்சுல போயிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்கினா அவருக்கு கமலஹாசன் வெளியில இருந்து ஆதரவு தெரிவிக்கலாம். இல்ல கமலஹாசன் கட்சி தொடங்கினா ரஜினிகாந்த் அரசியல்ல ஈடுபடும் முடிவை கையிட்டு அவருக்கு வெளியில இருந்து ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்ற கோணத்திலையும் விவாதங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இருவரும் இணைந்தாலும் அல்லது ஒருவரை ஒருவர் ஆதரித்தாலும் அது தமிழக அரசியல் களத்துல பெரிய திருப்பங்களை கண்டிப்பா ஏற்படுத்தும் நிகழ்வாதான் இருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசப்பட்டு இருக்கு. எது எப்படியோ தமிழ்நாட்டு யாரோட கைக்கு போனாலும் நல்லபடியா நல்ல மக்களை பாத்துக்கிட்டா போதும் அப்படின்றதா மக்களோட எண்ணமா இருக்கு. அண்ட் யார் அரசியலுக்கு வந்தாலும் அவங்களுக்கு நாம முன்னதாவே வாழ்த்துக்களை Kalakkalcinema சார்பா தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.